சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் நெஹினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவிதின் சங்கீதம் கத்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும் என் தியானத்தை கவனியும் நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும் கத்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வேர் காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள் அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் பொய் பேசுகிறவர்களை அளிப்பேர் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கத்தர் அருவறுக்கிறார் நானோ உமது மிகுந்த கிருபை நாளே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன் கத்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என் நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது அவர்கள் துண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி தங்கள் நாவினாலே இச்சகம் பேசுகிறார்கள் தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும் செய்யும் அவர்கள் துரோகங்களினுடைய திரைச்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கெம்பியிருப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவீர் உடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மிடத்தில் களி கோருவார்களாக கத்தாவே நீர் நீதிமானை ஆசிர்வதித்து காரூயம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர்